தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை எதிராக கையெழுத்து வாங்குறேன்ட்டு இந்த பிஜேபிக்காரங்க சின்ன பிள்ளைங்க பிஸ்கட்டு கொடுத்து இந்த முட்டாய் வாங்கி கொடுத்து ஏமாற்றிருக்காங்க. அந்த பிள்ளைங்களும் கையெழுத்து போட மாட்டேன்னு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹிந்தி வேணும் எங்களுக்குன்னு சின்ன பிள்ளைங்க பள்ளிக்கூடத்து பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு வீடியோ ஷூட்டிங் நடத்தி ஏமாற்றினாங்க. இப்படி தொடர்ந்து ஒரு ஏமாற்றி கேவலமான அரசியல் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பிஸ்கட் கொடுத்து ஏமாத்த விஜய் ஒரு பொய்யா சொல்லி ஏமாத்துறாரு அரசியலில். தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்லிட்டாரு. கல்வி கற்கிறதுலையும் பெண்கள் வேலைக்கு போகிறதிலும் தமிழ்நாடு தான் சிறப்பாக இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பான இந்தியாவில் ரெண்டாம் மாநிலம் தமிழ்நாடு. நம்ம முதலமைச்சர் வந்து பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் கொண்டு வராரு, படிப்புலையும் சரி பஸ்ஸுலையும். அதாவது பாலியல் குற்றங்களுக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டமே கொண்டு வந்திருக்காரு. அதிகபட்சம் மரண தண்டனை வரை கொடுக்கலாம். இப்படி பெண்களுக்கு தான் ஏகப்பட்ட சிறப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தலித்து மக்களுக்கு எதுவும் செய்யலைன்னா ஒரு தொடர்ந்து பிரச்சனைக்கு அதிகமாக அரசு அக்கறை எடுக்கலாம், கைத்தட்டி விஜய் வரவேற்கலாம். இப்படி ஒரு பொய்யை சொன்னால் எப்படி வரவேற்கிறது? விஜய் ஒன்றும் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்க எல்லாம் யாரோட அழுத்தத்தினால இப்படி பொய்யா சொல்லி தமிழ்நாட்டுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டு பெண்களுக்கு எதிராகவும் பேசுகிறார்.